இப்போ நான் எங்கள் வீட்டில் கும்பகோணம் கடப்பா வைக்க போகிறேன். இதுங்க நூறு பைத்தம்பருப்பு போட்டிருக்கேன், ரெண்டு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகா, இதெல்லாம் ஒன்றா கொட்டி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். இது வந்து ஒரு நாலஞ்சு பேர் சாப்பிட்லாம் அந்த அளவு. உருளைக்கிழங்கு ஒரு பெரிய உருளைக்கிழங்கு ஒன்று போட்டிருக்கேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா வேக வச்சுக்கணும். அதுலேயே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும். அரைச்சி ஊற்றுறதுனால அரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காய் கூட நான் பேஸ்ட்டாக இருக்குன்னு முன்னாடியே போட்டுக்கிறேன். அப்படியும் போட்டு வேக வைக்கலாம். அது மாதிரி செய்யுங்க. குக்கரில் வச்சு மூணு விசில் விட்டுக்குங்க. நல்லா வெந்துடும் எல்லாம். இப்போ வந்து கடப்பாவுக்கு ஒரு மூடி தேங்காய், மூணு பச்சை மிளகா, பொட்டுக்கடலை ரெண்டு ஸ்பூனு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெரிய ஜீரகம், இதெல்லாம் அரைச்சி அதில் ஊற்றிக்கணும். அது கூடயே எனக்கு கசகசா வாடை பிடிக்காது, அதனால ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பும் போட்டுக்கிறேன். வந்து எண்ணெயை ஊற்றி இந்த கறிப்பட்டை சாமான்லாம் நுணுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டு தாளிச்சுக்கணும். மசாலா சாமான்லாம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கணும். இது நல்லா வெந்திருக்கு பருப்பெல்லாம். இதில் தூக்கி இதை ஊற்றிக்கணும். அரைச்சி வச்ச மசாலாலாம் இருக்குது பாருங்க, இதில் ஊற்றிக்கணும். இதில் இந்த உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன், இதை உரிச்சிட்டு இதில் போட்டுக்கணும். கடப்பாவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். பாருங்க, நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்க. கும்பகோணம் கடப்பா, நான் கும்பகோணத்துலேருந்து தான் வைக்கிறேன் இந்த கடப்பா. எங்கள் ஊர் ஃபேமஸ்ஸு எல்லா கடையிலையும். உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சதை நல்லா உரிச்சிட்டு மத்திச்சு விட்டுக்கிட்டேன். இதையும் போட்டுக்குங்க, சூப்பராக இருக்கும். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. ஆனால் தண்ணியாக வச்சிடாதீங்க, கொஞ்சம் ஒரு அளவு இந்த மாதிரி திக்காகவே வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கொத்தமல்லி தழை மட்டும் என்கிட்ட இல்லை, நான் போடலை, அது போட்டுக்குங்க. இந்த மாதிரி வச்சு பாருங்க, கடப்பா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். மூணு இட்லி சாப்பிட்றவங்க கூட அஞ்சு இட்லி சாப்பிடுவாங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.